என் அன்பு தமிழ் நண்பர்களே, மீண்டும் ஒருமுறை தெய்வீக குரலில் மனித குரல் என்ற தலைப்பில் உங்களை சந்திப்பதில் மனம் மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்கு உண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். குறளின் கருத்தும் பொருளும் இக்கதைகள் மூலமாக புரிதல் இருக்கும் என்பதற்காக இந்த முயற்சி. இக்கால மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருளாக கொடுத்துள்ளதால் குறளின் கருத்துக்கள் எப்போதும் பொருந்தும், எக்காலமும் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். தற்போது அவர் எழுதிய ஒப்புரவறிதல் அதிகாரத்தில் 4ஆம் குறள். இது எண்ணிக்கைப்படி 214ஆம் குறள். குறள் என்னவென்றால், ஒத்துறவான் உயிர் வாழ்வான், மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும். இதன் பொருள் என்னவென்றால், உழைக்கும் சக்தி அற்றவருக்கு உதவுபவனே உயிரோடு வாழ்பவன், உதவாதவன் இருந்தாலும் இறந்தவனாகவே எண்ணப்படுவான். கதையை பார்ப்போம். கல்யாணி துயரங்களால் இழப்புகளால் 50 வயதில் மாரடைப்பு நோயாளியாக உள்ளாள். கணவன் தூயவன் அலுவலக வேலை செய்து மகன் குகன், மகள் அனுராதாவை வளர்த்து வந்தார். பள்ளி பருவத்திலேயே ஸ்போர்ட்ஸ் சாதனை என்று குகன் பலவிதமாக ஈடுபட்டு பின்கழுத்து முதுகு அடிபட்டு வலது கை வலது கால் செயல் இழந்தன. தூயவன் கல்யாணி முயற்சியால் குகன் சக்கர நாற்காலி வாசத்தில் இருந்து படித்து வருகிறான். இடதுகை உபயோகம் என வளர்ந்து பொறியியல் படித்து வருகிறான். அனுராதாவும் பொறியியல் முதலாண்டு படிக்கிறாள். ஓவர் டைம் உழைத்து அதிகமாக பாடுபட்டு வேதனைப்பட்டு தூயவன் திடீரென ஒரு நாள் மருத்துவம் பார்க்க கூட நேரம் தராமல் மாரடைப்பால் இறந்தார். கல்யாணி மனமுடைந்து அவர் வேலை கிடைத்ததால் அதனை தொடர அவரும் தற்போது உழைப்பால் மனதால் பல சிரமங்கள் அடைந்து மாரடைப்புக்கு உள்ளானார். மருத்துவம் செய்து கொண்டு வருகிறார். மருத்துவ விடுப்பில் தற்போது உள்ளார். குகன் மாநில முதல் மாணவனாக தேறினான். அண்ணன் கைலாசிடம் கல்யாணி கைலாசம் தொழிலதிபராக இருப்பவர் உதவி கேட்க மகன் மதனும் படிப்பு முடித்துள்ளதால் தொழில் பெரிய அளவில் ஏற்பாடு செய்யணும் என்று தன் மகனை பற்றி அவர் கூறினார். அவரது மகள் குமாரிக்கு பெரிய இடத்து சம்பந்தம் பார்க்கணும், இதுவும் ஒன்று குடும்பத்தில் பிரச்சனை உள்ளது என்று அவர் கைலாசம் கூறினார். மேலும் குகன் மாநில முதல் மாணவன் என்ற முறையில் முதலீடு செய்தாலும் அவன் உடல்நிலையால் முதலீடு வீணாகிவிடும், அதனால் ஏதாவது வேலையில் சேர்த்துவிடு என்று கூறிவிட்டார். முடிவாக கல்யாணி, அண்ணா வேலைக்கு சேர்த்தால் திறமை வீணாகிவிடும், எனக்கும் மாரடைப்பு, வேலை தொடர முடியுமா என்று தெரியவில்லை, நானும் அனுராதாவும் குகனையே நம்பியுள்ளோம், குகனுக்கு நீதான் உதவ வேண்டும் என்றாள். ஆனால் ஏழை விதவையின் பேச்சு அவரிடம் கைலாசத்திடம் ஈடுபடவில்லை. கைலாசம் தன் மகன் மதனுக்கு தன் சொத்துடன் அரசு வங்கி லோன் போட்டு தொழில் பிரமாதமாக ஆரம்பித்து தந்தார். மகளை படித்த பணக்கார சங்கருக்கு திருமணம் செய்து வைத்தார். சங்கர் கைலாசத்தின் தொழில் சம்பந்தமான படிப்பு என்பதால் சங்கர் அதையும் பார்த்து கொண்டார். ஆனால் அந்த தொழிலுக்கு திறமையான ஆள் தேடி கடைசியில் குகன் திறமை இதற்கு பயன்படும் என்று தேர்ந்தெடுத்து சங்கர் குகனை தொழிலில் சேர்த்துக் கொண்டார். கைலாசம் மருமகனிடம் இதனால் ஒன்றும் பேச முடியவில்லை. மதனுக்கு திருமணம் செய்ய ஏற்பாடு ஆனது. பெண் பார்க்க குடும்பத்துடன் சென்ற போது பெரிய விபத்து நடந்தது. மதன் அதில் இறந்தான். குமாரி அடிபட்டு மீண்டாள். ஆனால் குமாரிக்கு இனிமேல் குழந்தை பேறு இருக்காது என மருத்துவர் சொல்லிவிட்டனர். கைலாசம் நடைபிணமானார். மதனுக்கு வாங்கிய தொழில் கடன், மகள் குமாரியின் நிலைமை யாவும் கைலாசத்தின் ஆரோக்கிய இதயத்தை வீணாக்கியது. குகன் மதன் இடத்தில் இருந்து பொறுப்பாக இருந்து தொழில் நடத்த திறமையால் செல்வம் உயர்ந்தது, செல்வம் சேர்ந்தது. கைலாசம் அவர் மனைவிக்கு ஒத்தாசையாக கல்யாணி அனுராதா வந்து பார்த்து கொண்டனர். சங்கர் மனைவி சூழலால் வருந்திட மனமுடைந்து வாழ கல்யாணி குடும்பத்தினர் குமாரியின் சம்மதத்துடன் மற்றும் ஒரு திருமணம் சங்கருக்கு செய்து வைத்தனர். காலப்போக்கில் சங்கர் அப்பாவானார். குகன் தன் திறமையால் வாழ்ந்து பெண்ணொருத்தியை மணந்து கணவனானார். அனுராதா ஒரு தொழிலில் அமர்ந்து தனக்கு ஏற்ற ஒரு துணையை தேடி மனைவியானாள். சங்கர் மதன் தொழில் சாதனை படைத்தது.
செல்வம் உயர்ந்து வாழ்வு உயர்ந்தது. ஆனால் கைலாசத்தால் இயல்பான நிலைமைக்கு வரவே முடியவில்லை. முன் வாழ்வில் ஏற்பட்ட பல சூழ்நிலைகளால் வருத்தத்துடன் அவரை பொறுத்தவரை வாழ்வு கழிந்தது. இத்துடன் இக்கதை முடித்து, அன்பு நண்பர்களே, வாழ்வில் உறவில் பல நாம் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. அதாவது உறவு என்பது ஒரு விதத்தில் நமக்கு ஒத்தாசை செய்வதற்கு என்பது கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். இல்லாவிட்டால் மூன்றாம் மனிதருக்கும் உறவுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கப் போகிறது? ஒரு சில சமயங்களில் மூன்றாம் மனிதர்களும் உறவு போல பழகி நண்பர்களாக இருந்து தாமும் உயர்ந்து நம்மையும் உயர்த்தி விடுகிறார்கள். இதை நாம் பல சந்தர்ப்பங்களில் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் தற்போது வேக வாழ்வில், சுயநல வாழ்வில் தன் குடும்பம் தன் வாழ்வு என்று நினைப்பவர்கள் அதிகம். தன்னுடைய இதில் ஒரு சிறு பகுதியாவது மற்றவருக்கு கொடுத்து அவர்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொடுத்தால் அவர்களும் நமக்கு நம்முடைய காலத்திற்கு, நமக்கு தேவையான காலத்திற்கு உதவியாக இருப்பார்கள் என்று நாம் அறியலாம். விலங்குகளிடம் கூட இந்த மாதிரி ஒன்றுக்கொன்று உதவி செய்யும் மனப்பான்மையை நாம் பல இடங்களில் பல சந்தர்ப்பங்களில் பார்க்கிறோம். ஆறறிவு படைத்த மனித வாழ்வில் இவை தற்போது குறைந்து வருவது ஒரு இழப்புதான். இதனை திருவள்ளுவர் இதில் நன்கு விளக்கி கூறுகிறார். நாம் சிந்திப்போம். இத்துடன் இக்கதை முடிகிறது. வேறொருக்குடன் அதன் கதையுடன் பொருளுடன் உங்களை மீண்டும் சந்திக்க விரும்பும் டாக்டர் எம். சந்திரசேகரன், SREE MEENATCHI மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் நிகழ்வுகளும் படங்களும் யாவும் கற்பனையானவை. அவை கதை சொல்ல வேண்டியவை. யாரையும் எதையும் குறிப்பிடுவனல்ல. இப்படங்கள் வலைதளத்தில் எடுக்கப்பட்டது. அதை பதித்தவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. இக்கதையினை மற்றவர்களுக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.